என் தங்கப்பிள்ளையே, தேவையில்லாத ஒரு பிரச்சனையினால் உன்னை வழக்கு வரை இழுத்துச் செல்ல ஒரு சதித்திட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. இதை செய்வது யார்? இது உன்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்யும்? இதனால் உனக்கு என்ன கஷ்டங்கள் வரும்? இதன் பின்னால் நின்று உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்ன? இதை இன்று இந்த வராகி உன்னிடம் சொல்ல வந்ததற்கான காரணம் என்ன? இதையெல்லாம் என் பிள்ளை நீ இன்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே நீ ஆசைப்பட்டது போல உனக்கு மாறவில்லை. இந்த எண்ணம் உனக்குள் என்னாலும் இருந்து கொண்டுதானே இருக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கும் அத்தனை விஷயங்களும் எப்பொழுதுமே உனக்குள் ஒரு விதமான மனக்குழப்பத்தை தந்து கொண்டுதானே இருக்கின்றது. நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதையெல்லாம் நீ யோசித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் பல பிரச்சனைகளையும் நீ சந்தித்து விட்டாய். அதுவும் உன்னோடு இருந்த மனிதர்களாலேயே, நீ நம்பிய பல மனிதர்களாலேயே பல கஷ்டங்களையும் சோதனைகளையும் நீ சந்தித்து விட்டாய். இவர்கள் எல்லோருமே உனக்கு என்ன தர நினைத்தார்கள் என்பதும், இந்த வாழ்க்கையில் உனக்கென இவர்கள் செய்ய துடித்த விஷயங்கள் என்ன என்பதும் நீ இப்பொழுதுதான் அறிய தொடங்கி இருக்கின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய தேவை இருக்கும் வரை அவர்கள் கண்களுக்கு எப்பொழுதுமே நீ நல்லபடியாக தெரிந்து கொண்டிருந்தாய். எப்பொழுது உன்னுடைய தேவை முடிந்ததோ, அவர்களுக்கு நீ தேவையில்லாமல் போனாயோ, அப்பொழுது அவர்கள் உன்னை நிச்சயமாக கண்டுகொள்ளாமல் விட்டதோடு மட்டுமல்லாமல் நீ செய்த நன்மைக்கெல்லாம் சேர்த்து உனக்கு தீமைகளை செய்ய தொடங்கிவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. எப்பொழுதுமே எல்லா விஷயங்களையும் கடந்து இந்த வாழ்க்கை ஒரு நன்மையை நமக்கு எடுத்துச் சொல்லும். அதுபோல இப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் பல. உனக்கு என்னவென்பதனையும் ஏதுவென்பதனையும் தெளிவுபட உணர்த்தி கொண்டிருக்கின்றது. எத்தனை காயங்களை நீ கடந்து வந்திருக்கிறாய், எத்தனை விதமான மனிதர்களை நீ சந்தித்து வந்திருக்கிறாய் என்பதை நான் அறிவேன், அதை நீயும் அறிவாய். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது நீ சந்திக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கென கொடுக்க நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே உன்னை மேலும் மேலும் வேதனைப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் இதனால் ஒரு நன்மை உன் வாழ்க்கையில் நடக்கிறது. அது என்ன தெரியுமா? உன்னை நீ வலிமைப்படுத்துகிறாய். மன வலிமை கொண்டு மட்டுமே இவர்களை வெற்றி பெற முடியும் என்ற எண்ணத்தை உனக்குள் நீ கொண்டு வந்து விட்டாய். உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் எப்பொழுதும் இனி இவர்கள் முன்னிலையில் உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கான மாற்றத்தையும் எப்பொழுதும் தர வேண்டி வந்துவிட்டது என்பதனையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். உன்னை தேடி எப்பொழுதும் உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் நேரம் இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய மகிழ்ச்சியை உனக்கு நல்லபடியாக கொடுக்க வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பார்த்திடாத அளவிற்கு பல சோதனைகளும் சூழ்நிலை மாற்றங்களும் உனக்குள் வந்த பொழுதெல்லாம் என் பிள்ளை இதை எண்ணி கலங்காத நீ இப்பொழுது சில நாட்களாக உடனிருப்பவர்களே செய்கின்ற விஷயங்களினால் மனம் கலங்கி போயிருக்கின்றாய். பொதுவாக சொத்து பிரச்சனைகள் தான் இங்கு அதிகம் ஒவ்வொருவர் வீட்டிலும் மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்து நிற்கின்றது. இது போன்ற விஷயங்களும் இது போன்ற பிரச்சனைகளும் உன்னை சுற்றி இருக்கும் பொழுது என்ன நடக்கிறது ஏது நடத்துகிறது என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு நீ கொஞ்சம் கொஞ்சமாக இதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுக்க தயாராகி விட்டாய் அல்லவா? இனி நடக்கும் நன்மைகள் உன்னை என்னவாக மாற்ற வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கிறாயோ அதுபோல உன்னுடைய வாழ்க்கையிலும் எல்லா மாற்றங்களும் அதிசயங்களும் இனி உன்னை தொடர்ந்து வந்து நடக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு பல மகிழ்ச்சியை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய். என்ன நடக்கிறது என்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்பதும் எப்பொழுதுமே உனக்குள் இருக்கின்ற புரிதலை உனக்கு தந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதால் நீ பட்ட காயங்களும் நீ பட்ட வேதனைகளும் போதும் போதும் என்று சொல்லக்கூடிய அளவில் உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. நீ சந்தித்த பல விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் என்னவென்று சொல்லித்தர காத்து கொண்டிருக்கின்றது. நமக்காக இந்த வாழ்க்கையை நாம் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று எண்ணிய பொழுது என்னாலுமே நம்மை சுற்றி இருக்கின்ற இந்த தீமைகள் நம்மை வேதனைப்படுத்தியதுதான் உண்மை. சூழ்நிலைகளினால் உனக்கு ஏற்பட்ட காயங்கள் அதிகம். உன்னை தொடரும் இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதுமே அதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டி வருகின்ற நேரம் நீ எதற்காகவும் எந்த நிலையிலும் கண்கலங்கி விடாமல் நின்று கொண்டிருந்த தருணம். இனிமேலும் இது இப்படியே தொடராதபடி உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் என்னவென்று உணர்த்திவிட நான் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். உனக்கான மாற்றங்களை எல்லாம் எப்பொழுதும் உன் கைகளில் தந்துவிட நான் முன்னிற்கின்றேன்.
இந்த வராகி உன்னிடத்தில் சொல்கின்ற எல்லா வார்த்தைகளுக்கு பின்னாலும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய பல விஷயங்கள் உண்டு. உன்னை சுற்றிலும் நான் வந்து நடத்துகின்ற பல உண்மைகளும் உண்டு. எப்பொழுதும் போல நீ எதை எதையோ யோசித்து கொண்டு கலங்கிக் கொண்டிருந்து தேவையில்லாத எண்ணங்களோடு இந்த வாழ்க்கையை நீ நடத்தி வந்ததை விட இனிமேல் நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் நீ சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை கடந்து விட வேண்டும். என்னவெல்லாம் உனக்கு நடக்கிறதோ அதையெல்லாம் என் பிள்ளை இனிமேல் நீ உனக்கானதாக நிச்சயமாக எப்பொழுதும் நீ நல்லபடியாக மாற்ற தயாராக வேண்டும். வாழ்க்கை கொடுத்ததையெல்லாம் யோசித்து இனிமேல் எப்பொழுதுமே நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கு நடப்பது போல இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல சந்தோஷங்களும் பல உண்மைகளும் உன்னை தேடி வர தயாராக இருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமுமோ இந்த வாழ்க்கையில் உனக்கென வந்திருக்கின்ற நேரம் அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உனக்கென சொல்லித்தரும் அந்த சூழ்நிலையை நீ ஒரு நாளும் தொலைத்துவிடக்கூடாது. உனக்கும் நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கும் நிச்சயமாக சந்தோஷம் கிடைக்கும் என்பதனை நீ எந்த நிலையிலும் உணர்ந்து கொள்ள வேண்டும். கலங்காத வெற்றி என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உரிய அத்தனை மகிழ்ச்சியையும் நடத்தி கொடுக்க வேண்டும் அல்லவா? வராகி சொல்வது போல இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வந்து உன்னை காயப்படுத்திய இந்த மனிதர்களை எல்லாம் இனியுமே நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. அடுத்தது என்னவென்று நீ யோசிக்க வேண்டிய காலகட்டம். இனி உனக்கென்று நான் சொல்லித்தரும் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை நம்பிக்கைப்படுத்த வேண்டிய விஷயங்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். கலங்காமல் நின்றால் இந்த வாழ்க்கை ஒவ்வொரு வெற்றியையும் நமக்கு உறுதிப்படுத்தி தரும். அதுபோலத்தான் உன் தாயானவளும் உனக்கு எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், எந்த ஒரு விஷயத்தையுமே நினைத்து நீ கலங்கக்கூடாது என்று. மேலும் மேலும் உனக்கு வேண்டியபடியான பல நன்மைகளுக்கு நான் எப்பொழுதுமே உன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கும் இந்த நேரம் என் குழந்தை இனிமேலும் நீ கலங்காதே. சுற்றி இருக்கின்ற உறவுகள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேதனைகளை கொடுக்க வேண்டும் என்றால் எங்கிருந்தும் ஓடி வந்து கொண்டிருப்பார்கள். அதே நேரம் உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது என்றால் திரும்பி கூட பார்க்க அவர்கள் ஒருபொழுதும் நினைப்பதில்லை. ஒரு பொழுதும் அவர்கள் உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றியை கொடுக்கப் போவது கிடையாது. அதே நேரம் உனக்கென்று நான் சொல்லித்தரும் இந்த விஷயங்களை எல்லாம் நீ கவனத்தில் கொண்டு இனி உனக்கென்று நான் நடத்தும் அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
எப்பொழுதுமே இந்த மனிதர்களிடத்தில் உனக்கு கவனம் வேண்டும் என்று நான் சொல்வதற்கு காரணம் இதுதானே. இவர்கள் எப்பொழுது எந்த சூழ்நிலையில் உன்னை எப்படியெல்லாம் வேதனைப்படுத்துவார்கள் என்று நம்மால் சொல்லிவிட முடியாது. நமக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் நம்மை இந்த வாழ்க்கையில் அதிகமாக வேதனைப்படுத்தும் பொழுது இவர்களை நீ எப்படி இருக்கிறார்கள் என்று சற்று சிந்தித்துப் பார். இவர்கள் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு காயங்களை கொடுத்து கொள்ள அத்தனை முயற்சிகளிலும் சரியாக இறங்கிக் கொண்டிருப்பார்கள். அத்தனை விஷயங்களிலும் உனக்கு துன்பங்களை தருவதற்கு இவர்கள் தயாராக இருப்பார்கள். என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்கு என்னாலும் மிகச்சரியான வெற்றியும் மிகச்சரியான புரிதலும் கிடைக்க வேண்டிய நேரம். இப்படி ஒரு கஷ்டம் உன் வாழ்க்கையில் வரவில்லை என்றால் நிச்சயமாக இவர்களை பற்றி ஒரு பொழுதும் நீ தெரிந்து கொள்ள மாட்டாய். இவர்கள் யார் என்பதனை எப்பொழுதுமே நீ உணர்ந்து கொள்ள மாட்டாய். உன்னை தேடி என்றும் என்றென்றும் நான் வரக்கூடிய நேரங்களை இனிமேலும் என் பிள்ளை கணிக்க முடியாமல் நீ இருந்து விட்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் கூட உனக்கு தெரியாமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் இந்த வராகி உன்னோடு இருந்து உனக்கு சொல்லித்தரக்கூடிய இந்த மாற்றங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். எப்பொழுதும் இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உன்னை வழிநடத்தும் என்பதனை புரிந்து கொள். உன்னை நல்லபடியாக மீட்டெடுக்க நான் வருவேன். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு வெற்றியை உறுதி செய்ய நான் வருவேன். எந்த நேரத்திலும் உனக்கு நன்மைகளை கொடுக்க நான் வருவேன். எவ்வளவு பிரச்சனைகளில் உன்னை இழுத்துவிட இவர்கள் தயாராக இருந்தாலும் அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்தும் நான் உன்னை மீட்டு கொண்டு வந்து நம்பிக்கைப்படுத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இது காலம் என் பிள்ளை, நீ நினைத்ததை எல்லாம் நினைத்து இனிமேலும் வருந்தாதே. உனக்கென்று நான் சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக இனிமேல் சரியாக உணர வேண்டும். யார் உன் வாழ்க்கையில் வந்து என்ன நடத்துகிறார்கள் என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். பல விஷயங்களை தாண்டி உனக்கு வெற்றி என்ற ஒன்று நம்பிக்கையாக கிடைக்க வேண்டும். பல விஷயங்களை தாண்டி உனக்கு சந்தோஷம் என்ற ஒன்று மனநிறைவோடு கிடைக்க வேண்டும். இனி நடக்கும் அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் நீ முன்னே வந்துவிடு.
சூழ்நிலைகள் உனக்கு கொடுத்த துன்பங்கள் இவை எல்லாவற்றையும் தாண்டி இனிமேல் உன் வாழ்க்கை என்ன நடத்தப் போகிறது என்பதனை நீ காண வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எதற்காகவும் என் குழந்தை நீ வருந்திவிட வேண்டிய அவசியம் உனக்கில்லை. எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டே இருக்க வேண்டிய கட்டாயம் உனக்கில்லை. செய்பவர்கள் செய்து கொண்டே இருக்கட்டும். இதிலிருந்து நீ மீண்டு வர வேண்டிய நேரம். எக்காரணம் கொண்டும் உனக்கு கிடைத்த இந்த சந்தோஷங்களை நீ தொலைக்கவே கூடாது. எக்காரணம் கொண்டும் உனக்கு கிடைத்த இந்த உண்மைகளை நீ விட்டுவிடவே கூடாது. இனி நடக்கும் நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் அதிசயங்களை கொடுக்கும் பொழுது என் பிள்ளை எல்லா நிலையிலும் உன்னை சுற்றி வருவதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு தரக்கூடிய வெற்றியை நீ நிச்சயமாக என்றும் என்றென்றும் புரிந்து கொள்வாய். வராகி உனக்காக எப்பொழுதும் உன்னை காத்து நிற்பவள். இந்த வாழ்க்கையில் உனக்கென நடக்கக்கூடிய பிரச்சனைகளை உனக்கு எடுத்துச் சொல்பவள். உனக்கு என் மீது அன்பிருந்தால், என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் நீ நிச்சயமாக இதிலிருந்து மீண்டு வந்து விடுவாய். என்னை நம்பாமல் நீ செல்லும் பட்சத்தில் அதற்கு மேல் அந்த கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சொந்தமானதாக மாறிவிடும். அதையும் நீ மறக்கக்கூடாது. நான் இருந்து உனக்கு செய்யக்கூடிய விஷயங்களை நீ எப்பொழுதுமே சரியாக ஏற்றுக்கொள். எதிர்பார்த்திடாத பல உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள். நடப்பதையெல்லாம் நீ கவனித்தாயானால் இனி நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எதையுமே யோசித்து இனிமேலும் எந்த ஒரு உண்மைகளையும் நீ விட்டுவிடாமல் இரு. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த மனிதர்களை எப்பொழுதுமே உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கும். சிறு பிரச்சனையினால் உன் நிம்மதியை இவர்கள் இழக்கச் செய்ய யோசிக்கிறார்கள். உன்னை வழக்கு வரை இழுத்துச் சென்று உன் மனதை நொறுக்க நினைக்கிறார்கள். அதனால் இவர்கள் செய்வது திட்டமிட்ட விஷயம் என்பதனை முதலில் புரிந்து கொள். ஏதோ எதேச்சையாக நடக்கிறது என்று நீ நினைத்துவிடக் கூடாதல்லவா? அதனால் தான் உன் அம்மா இதனை இத்தனை நேரமும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாமும் திட்டமிட்டு நடக்கின்ற விஷயங்கள் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே அது போதும். இனி எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகள் உன்னை நிச்சயமாக நன்மைப்படுத்தும் என்பதனையும் நீ உணர்ந்திடுவாய்.
காலம் உனக்கு எல்லாவற்றையுமே எடுத்துச் சொல்ல வேண்டி வருகிறது. இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் உனக்கு உணர்த்தி சொல்ல வருகின்றது. எந்த இடத்திலும் யாரையும் நம்பி நீ ஏமாந்து விடக்கூடாது என்பதில் அத்தனையும் உனக்கு உண்மைகளை எடுத்துச் சொல்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான். இவர்களையும் நீ இன்றே புரிந்து கொண்டாய் என்று நினைத்து மகிழ்ச்சியோடு இரு. இதற்கு மேலும் விட்டுவிட்டோமானால் இவர்கள் உன் வாழ்க்கையையே பதம் பார்த்து விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.